சரியான டேக்கிள்.
அருமையான ஆட்டம், இரண்டு வெற்றி புள்ளி.
இரண்டு வெ-
ரைட் அவுட், ரைட் அவுட். பிடிச்சோன்னு விட்டுருங்கப்பா, சும்மா சும்மா விடாதீங்க. மேல அடிபடுது பாருங்க.
எடுத்து எடுத்து வைக்க ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு வீடியோ.
முள்ளனிடை ஒரு பெள்ளி. ஐந்தாவது பரிசு வழங்குபவர் தொம்மை செய்வது ஒன்றிய கவுன்சிலர். டீம் பேர் என்னது? ஐந்தாவது பரிசு கூட்டாமணி.
முள்ளன் விளையாடின ஒரு வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் வெற்றிக்கான புள்ளிக்கான முயற்சியில் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வெற்றி புள்ளி முள்ளன் விளை. Third raid for Jolly Friends. Third raid. கண்டிப்பாக பாயிண்ட் எடுத்தே ஆக வேண்டும். பாயிண்ட் எடுப்பாரா, பாயிண்ட் கொடுப்பாரா? பாயிண்ட் கொடுத்து விட்டார். ஒன் பாயிண்ட் முள்ளன் விளை.
முள்ளன் விளை மூன்று வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் புள்ளிக்கான முயற்சியில். Third raid third raid for Mullanvilai.
Do or die raid. செய் அல்லது செத்து மடி. அருமையான புள்ளி முள்ளன் விளை.
One point Mullanvilai. Mullanvilai அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் புள்ளிக்கான முயற்சியில். சரியான டேக்கிள். Official time out.
இரு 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 இரு, அவரே பொறுமையா திரும்புவாப்ல.
முள்ளன்விளை அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் புள்ளிக்கான முயற்சியில்.
ஜாலி ஃப்ரெண்ட்ஸை தூக்கிட்டாங்களே, ஜாலி ஃப்ரெண்ட்ஸை தூக்கிட்டாங்களே.
சரியான raid. One point for Mullanvilai. புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் புள்ளிக்கான முயற்சியில்.
அருமையான ஆட்டம் Kulathur jolly friends.
Raid for Mullanvilai. Mullanvilai ஆறு வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகளும். மூன்று புள்ளி வித்தியாசத்தில் முள்ளன்விளை முன்னிலை வகிக்கின்றனர். முள்ளன்விளை அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகளும்.
சரியான tackle point.
நம்ம ஊர்ல ஒரு பத்து பேர் இருக்கானுங்க பைத்தியக்காரனுங்க, எதுக்கு தான் சிரிக்கானுங்கன்னே தெரியாது, செத்துருவேன்.
Super tackle for Mullanvilai.
Raider out.
Mullanvilai அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் ஜாலி பிரெண்ட்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளும். நான்கு புள்ளி வித்தியாசத்தில் முள்ளன் முள்ளன்விளை அணியினர் முன்னிலை வகிக்கின்றனர்.
Raider out, raider out. பிடிச்சோன்னா விட்டுருங்கப்பா, சும்மா சும்மா விடாதீங்க மேல அடிபடுது பாருங்க.
Official time out. Line number Sanjay என்னாச்சுன்னு பாருங்க. வாழ்த்துக்கள்.
இங்கே தானே இருக்கு.
சூப்பர் டேக்கல் ஆன் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் ஜாலி பிரெண்ட்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளும். ஐந்து புள்ளி வித்தியாசத்தில் முள்ளன்விளை அணியினர் முன்னிலை வகிக்கின்றனர்.
இரு அணியினரும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். Do or die.
அருமையான ஆட்டம், ஒரு வெற்றி புள்ளி முள்ளன் விளை.
Time out for Mullanvilai.
ம் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ்.
முல்லை அது என்ன என்ன பேர்ல
ஆ குளத்து
Third raid,
Third raid, do or die.
முள்ளன் விளை. இவங்க தான் point leading. Jolly friends கம்மி.
do or die raid. பாயிண்ட் எடுப்பாரா பாயிண்ட் கொடுப்பாரா?
இது முள்ளன் விளை, இது முள்ளன் விளை.
பிரச்சனை இருக்கு.
ஆ
அருமையான புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி.
Mullanvilai
ஆ
one plus two three point.
இல்லாங்கடே, இவ்வளோ நேரம் ஃபைனலுக்கு வந்துட்டானுல்ல.
Mullanvilai அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் ஜாலி பிரெண்ட்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளும்.
இதை அடிச்சா ஃபைனலு. ஆ லாட்டு தரமான லாட்டு, ரெண்டு டீமுமே ஈவனான டீமு.
இரு அணியினரும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
இந்த ஒரு இதான் மெயின் அப்பன்ஸு. இவருக்கு அப்பன்ஸ் எடுக்கலை, எடுக்கலன்னா ரொம்ப இதாக போகுது. இதாக இருக்கும் இல்லை அதாக இருக்கும், ரெண்டில் நம்ம டீம்
ஒரு பத்து டீம் அடிக்கிறதுக்கு
நாலு தானே, நாலு தான் மாமா.
முல்லை விளை அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் ஜாலி பிரெண்ட்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளும்.
நாலு
பத்து புள்ளிகள் வித்தியாசத்தில் முன்னிலை வைக்கின்றன முள்ளன் முல்லை விளை.
ஆள் இல்லை, அஞ்சாறு டீமுக்கு ஆள் இல்லை. ஆ கல்யாணம் ம் தப்பாக இது பண்ணிட்டாங்க. ஒரு பாயிண்ட் இதில் தானே போச்சு.
ஒரு பாயிண்ட் ஐம்பது அவுட்டு கொடுத்தது அவன் தொடரல.
நான் அது படலை, அவன் குறைஞ்சிட்டான், படலை படலை.
ஐம்பது அவுட்டு அதோட அவன் ஒரு பாயிண்ட் லீடிங்.
ரெண்டும் ஈவனாக இருக்குது, அடிச்சு எடுத்தே ஆகணும்.
இவன் தான் இறங்கி பாடணும். ஏன்னா
அப்பன்ஸ் அவர் அவர் இருக்கிற தெளிவு வேறு அந்த யார்ட்டையும் இல்லை. அப்பன்ஸ் மூணு பேர் இருக்காங்க, என்னதான் இருந்தாலும் அவர் எஃபெக்ட்டும் தனியாக நல்லா இருக்கும். ஆ தரலாம் இருக்கும்.
முள்ளன் விளை அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளும். பத்து புள்ளிகள் வித்தியாசத்தில் முள்ளன் விளை.
அதெல்லாம்.
Third raid Mullanvilai. Third raid point எடுப்பாரா point கொடுப்பாரா? சரியான tackle. One point for Jolly Friends.
பிடிச்ச உடனே பிளேயரை விட்டுருங்க.
Mullanvilai அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் ஆறு வெற்றி புள்ளிகளும். முள்ளன் விளை அணியினர் பதினாறு பதினான்கு வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் ஆறு வெற்றி புள்ளிகளும். பதினான்கு ஆறு. எட்டு புள்ளி வித்தியாசத்தில் முன்னிலை வகிப்பது முள்ளன் விளை.
Third raid for Jolly Friends. Jolly Friends third raid. Point எடுப்பாரா, பாயிண்ட் கொடுப்பாரா?
பிடிச்சோன்ன விட்டுருங்க, பிடிச்சோன்ன விட்டுருங்க. சேஃபா ஆடுங்க ரெண்டு டீமுமே.
Third raid for Mullanvilai. Point எடுப்பாரா, பாயிண்ட் கொடுப்பாரா? சச்சி நேரத்தில்
பிடிச்சோன்ன விட்டுருங்க, பிடிச்சோன்ன விட்டுருங்க. ஓயாம சொல்ல முடியாது. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம்.
முள்ளன் விளையாடினார் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் ஏழு வெற்றி புள்ளிகளும். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். லைன் நம்பர் சஞ்சய் கொஞ்சம் முடிச்சுக்கோங்க.
அட பிரசாந்த் தான் லைன் நம்பர், நீ மாத்தி சொல்லாத.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஆட்டத்தின் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி நான்கு நிமிடங்கள்.
அருமையான ரைடு, இரண்டு புள்ளி.
முள்ளன் விளையாடினார் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் ஒன்பது வெற்றி புள்ளிகளும். முன்னிலையில் முள்ளன் விளையாடினார் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
அருமையான புடி, அருமையான புடி.
அருமையான பிடி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் ஒன் பாயிண்ட்.
One point jolly friends. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். முள்ளன் விளை அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் பதினோரு வெற்றி புள்ளிகளும். நான்கு புள்ளிகள் வித்தியாசம் முன்னிலை வைக்கின்றனர் முள்ளன் விளை.
விறுவிறுப்பாக ஆட்டம் போய் கொண்டிருக்கிறது.
ஆல் அவுட் முள்ளன் விளை பதினைந்து வெற்றி புள்ளிகளும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் ஒரு புள்ளி வித்தியாசம் முன்னிலை வைக்கின்றனர் முள்ளன் விளை அணியினர்.
அதுக்கு தான் மரத்து மட்டும் வந்து உட்காந்துட்டோம்.
அருமையான ஒரு புள்ளி.
ஒன் பாயிண்ட் முள்ளன் விளை அணியினர். முள்ளன் விளை அணியினர் பதினாறு.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஒரு வெகுமதி பாயிண்ட். ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் பதினைந்து பாயிண்டுகளும் முள்ளன்விளை பதினாறு.
பதினாறு பதினஞ்சு
பதினஞ்சு அது பதினாறு ஒரு பாயிண்ட் தான்.
ஒரு பாயிண்ட்டு பதினஞ்சு பதினாறு நல்லா அஞ்சு பாயிண்ட் லீடிங்கில் இருந்தாங்க.
எட்டு பாயிண்ட் இல்லை.
அஞ்சு அஞ்சு ஆறு இப்போ லாஸ்ட்டாக இருந்தது அஞ்சு தானே இருந்தாங்க. சர தர தர தரன்னு இதுன்ட்டாங்க.
ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் டைம்.
அருமையான ஆட்டம், இரண்டு வெற்றி புள்ளி.
இரண்டு ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் பதினேழு, முள்ளன்விளை பதினாறு.
பாயிண்ட் எடுத்தால் தான் கேம். ம் கரெக்டாக ஸ்பீடுக்கு யாராட்டும் விழுந்துருவாங்க அப்படிங்கிறதுலே விளையாடுறது.
அவன் பிடிக்கிட்டுன்னு பார்க்கான்.
இந்தா எப்படி அழகா இது
அருமையான பாயிண்ட்.
ஒரு வெற்றி புள்ளி.
பண்ணால
முள்ளன் விலை பதினேழு, ஜாலி பிரெண்ட்ஸ் பதினேழு. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
விறுவிறுப்பான ஆட்டம். போட்டியின் கடைசி விறுவிறுப்பான ஆட்டங்கள்.
அந்த ரைடர் விளையாட்டான்ல
வெற்றியா தோல்வியா, யாருக்கு வெற்றி? முள்ளன் விளையா ஜாலி ஃப்ரெண்ட்ஸா?
டைப் ரைடுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. உள்ள இறங்க மாட்டேக்காருல்ல.
பதினேழு பதினேழு.
சம புள்ளிகள் இரண்டு அணியினர். ஆட்டத்தை தீர்மானிக்கும் கடைசி ஆட்டம்.
மேலே தான் ஆடுறான், உள்ள
ம் தெளிவு விளையாடுறாரு.
இல்லை அவன் பிடிக்கிட்டு ஆடவே இல்லை.
ஆ அதான் தெளிவு, அதான் தெளிவு.
எடுத்துக்கலாம்,
ம்
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
அருமையான பாயிண்ட், அருமையான.
முள்ளன் விலை ஒரு வெற்றி புள்ளி.
இல்லை அவனை அனுப்ப வேண்டியதானே, அவன் தான் அவனை அனுப்ப வேண்டியதானே தடினு.
சரி,
முள்ளன் விலை பதினெட்டு, ஜாலி பிரெண்ட்ஸ் பதினேழு.
இவன் தான் மெயின் மெயின் அப்பன்ஸ் வந்தான்.
அருமையான ஆட்டம். வெற்றியா தோல்வியா சமநிலையா?
லைன் நம்பர் கவனம்.
சரியான போட்டி.
ஏதான்டா
ஜாலி பிரான்ஸ் இதில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஜாலி பிரெண்ட்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
ரெண்டு பாயிண்ட்
இந்த போட்டியில் ஜாலி பிரான்ஸ் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. Go to final.
காலை நீட்டிங்கம்மா.
தம்பி
தனது அணியை வெற்றி பெறச் செய்த மணி அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்தோடி தூங்கிட்டியா? அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். போங்க, டக்குன்னு வாமா போட்டு வாங்க. வாங்கி போய் கொப்பளிச்சு மூஞ்ச கழுவிட்டு வாங்க.